Welcome to Trader Things. December பதினாறு. வாங்க குளோபல் நியூஸ் பார்க்கலாம். வாங்க குளோபல் நியூஸ் பார்க்கலாம். இந்தியா மற்றும் யூரோப்பியனுடைய கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முக்கியமான நியூஸ் கிடச்சிச்சு. என்ன நியூஸ் பார்க்கும்போது ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து Free Trade Agreement வந்து போடலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து சு சுலபமாக நடந்துட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முடிஞ்சிடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்ல வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எந்தெந்த கம்பெனியெல்லாம் கம்பெனி வந்து பெனிஃபிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா, டெக்ஸ்டைல், கெமிக்கல், ஃபார்மா செக்டர்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நெகட்டிவ் சைடில் என்ன இருக்குதுன்னா, இந்த இந்த டீல் நடந்துச்சுன்னா சில கம்பெனி சில என்னென்ன அடிவாங்கன்னு பார்த்தோம்னா, car imports, steel, environment rules கொஞ்சம் சிலது வந்து அடிவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன் சப்போஸ் இந்தியா யூரோப்பியனுடைய ரெண்டு கண்ட்ரியோடைய டீல், அந்த எஃப்டிஏ டீல் நடந்துச்சுன்னா நம்மளோட இந்தியனுடைய எக்கனாமிக் வந்து ரொம்ப பூஸ்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கம் ரெண்டு பேருமே சேர்ந்து security, technology, I T company, strategy corporations இது எல்லாமே வந்து சு ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.